ஹலோ மக்களே, நம்மளோட காவேரி இருக்காங்க இல்லையா, Lakshmi Priya, அவங்க வந்துட்டு நமக்கு வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அப்போ போன வீடியோ வந்து நம்ம வந்து சுவாமி போட்டிருந்தார் இல்லையா, இப்போ Lakshmi Priya மட்டும் போட்டிருக்காங்க. இந்த காஸ்டியூம் வந்து நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்துருப்போம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம கலாட்டா அவார்டு ஃபங்க்ஷனுக்கு வந்து இந்த காஸ்டியூமில் தானே அவங்க வந்திருந்தாங்க. அதில் வந்து ஒரு ரீல்ஸ் பண்ணியிருக்காங்க. ரீல்ஸ் இல்லை, ஒரு வீடியோ மாதிரி எடுத்திருக்காங்க. அது பயங்கரமாக இருக்குங்க. இன்றைக்கி தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா அழகாக சூப்பராக வந்து கூலிங் கிளாஸ் போட்டு கருப்பு ட்ரெஸ் போட்டிருக்காங்க. பார்க்குறதுக்கு பயங்கர பக்காவாக சூப்பராக இருக்குது. இது எதிர்பார்க்கல இன்றைக்கி Pongal அதுவுமா அவங்க போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சூப்பராக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ நல்லா இருக்குது. ஆனால் இவ்வளோ நாள் வந்து ரெண்டு பேருமே வந்து சேமாக வந்து போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? விஜய் வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போட்டார், இப்போ காவேரி போட்டிருக்காங்க அப்படிங்கிறத. ஆனால் காவேரியோட வந்து அந்த ஃபோட்டோ ஷூட் பண்ணுறாங்க இல்லையா, அதில் வந்து அவங்க பயங்கரமாக கலக்கியிருக்காங்க, சூப்பராக பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான். செம்ம சூப்பர் காவேரி, சூப்பராக இருக்கீங்க, ரொம்ப அழகு அப்படி தான் சொல்லணும், அழகாக இருக்குது.